எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு பதிவில் நாம் பார்க்க போகிறது சொர்ண ஆகர்ஷண பைரவரின் மந்திரம் எந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் எந்திரத்தை 6க்கு 6 செப்பு தகட்டில் வரைஞ்சி இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரின் மூல மந்திரத்தை வெள்ளிக்கிழமைகளிலும் தேய்பிறை அஷ்டமி நாட்களிலும் சொல்லி வந்தால் வறுமைகள் நீங்கி செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரின் அருள் கிடைச்சா வறுமையே இருக்காது, செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். இந்த எந்திரத்தை தொழில் செய்கிற இடத்துல வைத்தும் வெள்ளிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி நாட்கள்லையும் இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை செய்து வந்தால் வியாபாரம் அதிகரிக்கும், தொழில் வளர்ச்சி அடையும், வறுமைகள் நீங்கி செல்வத்துக்கு குறைவே இருக்காது.